இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மக்களுக்கான அரசியல் புரட்சி என்று தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கும் செந்தமிழின் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திருமதி எழிலரசி அவர்களுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 19/4/24 அன்று உங்களின் மதிப்புமிக்க வாக்குகளை எங்களது வெற்றி வேட்பாளர் எழிலரசி அவர்களுக்கு வாக்களித்து வெகு அதிக வாக்குகளில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கிட்டு பார்க்கணும், பார்க்க சொல்லுங்க. திரும்பி இருக்காது.
ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் என்னவோ மாற்றி மாற்றி வருகின்றது. ஏழை மக்களின் வாழ்வியலில் எந்த மாற்றமும் இல்லை என்பதனை கருத்தில் கொண்டு உங்களில் ஒருவனாய் இந்த மாவட்டத்தில் பிறந்த அரணையூர் கண்டெடுத்த எங்களது ஆரூர் அண்ணன் செந்தமிழின் சீமானின் ஆசி பெற்ற எங்களது வெற்றி வேட்பாளர் எழிலரசி அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, எத்தனையோ அரசியல் கட்சிகள் இந்த தமிழ்நாட்டிலே 60 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்துள்ளது. ஏழை எளிய விவசாயி வாழ்வியலில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.